ஓம் நமச்சிவாய. ஆலய வழிபாட்டில் ஸ்தலம் என்பது என்ன, ஸ்தலம் என்பது யாது என்று தெரிந்து கொள்வோம். ஓம் பூர்புவஸ்வஹ ஓம் தஸ்ஸவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹே தியோ யோன பிரச்சோதயாத். இது காயத்ரி மந்திரம். இதற்கு அர்த்தம், யார் நம் அறிவை தூண்டுகிறாரோ அந்த சுடர் கடவுளின் மேலான ஒளியை தியானிப்போமாக. இந்துக்களுக்கு விளக்கேற்றி வைத்தவுடன் தான் கடவுள் அங்கு வருகிறார் என்று அர்த்தம். ஜோதி சுரூபத்தை தான் நாம் வழிபடுகிறோம். அப்படி என்றால் ஸ்தலம் என்பது யாது? இயற்கை முழுவதிலும் அழகு உண்டு. சில இடங்களில் அமைந்துள்ள அழகு நம் உள்ளத்தை அறவே கொள்ளை கொண்டு போகிறது. மனத்து அகத்து மேலான எண்ணத்தை ஊட்டுவதற்கும் அத்தகைய அழகு பயன்படுகிறது. உயர்ந்த எண்ணங்களை எண்ணுவதற்கு அழகிய இடங்கள் பெரிதும் பயன்பட்டு வந்திருக்கின்றன. ஓரிடத்தில் உதித்த உயர்ந்த எண்ணமானது பிறகு அந்த இடத்துக்கே புதிய அருட்சக்தியை கொடுக்கிறது. உயர்ந்த எண்ணம் அழிவற்றது என்பதும் ஆன்றோர்கள் துணிவு. அவர்கள் எண்ணிய உயர்ந்த எண்ணங்களும் இயற்கையின் பொலிவும் ஒன்று சேர்ந்து ஓரிடத்தை புண்ணிய ஸ்தலமாக்குகின்றன. புண்ணிய ஸ்தலத்துக்கு மூல மகிமை இங்கனம் அமைகிறது. தபஸ்விகளும் முனிவர்களும் பல காலங்களில் பல இடங்களில் வசித்து வந்துள்ளனர். அன்னவர்களின் உள்ளத்தில் உயர்ந்த எண்ணங்கள் ஓயாது உதித்து வந்தன. இந்த எண்ணங்களின் வலிவால் அவர்களுடைய வாசஸ்தலங்கள் புண்ணிய கஷேத்திரங்கள் ஆகிவிட்டன. நாளடைவில் அத்தகைய கஷேத்திரங்களில் பெரிய மாறுதல்கள் உண்டாகக்கூடும். அத்தகைய மாறுதல்களை முன்னிட்டு பழைய மகிமை மறைந்து போய்விடுவதில்லை. மேலான கருத்துக்களை தங்கள் மனதிலே வளர்க்க முயல்கின்றவர்கள் அப்புண்ணிய ஸ்தலங்களை நன்கு பயன்படுத்தி கொள்ளலாம். புண்ணிய ஸ்தலங்களுக்கு எதிரடையாய் உள்ள இடங்களையும் உலகில் காணலாம். எங்கு கீழான எண்ணங்கள் திரும்ப திரும்ப எண்ணப்படுகின்றனவோ அங்கு செல்பவர்களுக்கு இயல்பாக மனது கீழ்நிலைக்கு போய்விடுகிறது. கீழ்மையில் தாங்களும் சிறிது சிறிதாக கலந்து கொள்கின்றனர். ஆத்ம சாதகர்கள் அத்தகைய சூழ்நிலையில் வசிக்கலாகாது. புண்ணிய கஷேத்திரங்கள் என்பவை ஆத்ம சாதனத்தின் மேல்நிலைக்கு போக முயல்கின்றவர்களுக்கு முற்றிலும் அனுகூலமான சூழ்நிலையாகும்.
சாதகர்கள் என்னும் மேலான எண்ணங்களுக்கு ஸ்தலங்கள் என்னும் சூழ்நிலைகள் மேலும் உதவி புரிகின்றன. இந்த கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டே நம் நாட்டில் புண்ணிய கஷேத்திரங்கள் பல உண்டாகியிருக்கின்றன. பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு என்றென்றும் மறையாத மகிமை இங்ஙனம் வந்ததாயிற்று. எனவே ஸ்தலம் என்பதனுடைய சிறப்பு இத்தகைய சிறப்புடையது. அங்கு நாம் அடிக்கடி சென்று வருவோம், இறையருளை பெறுவோம், வலிமையான ஆக்கமுள்ள ஆக்கபூர்வமான பாசிட்டிவ் சிந்தனைகளை வளர்த்து கொள்வோம். ஓம் நமச்சிவாய்.